அண்மைய செய்தி. என்னை விசுவாசமற்றவர் என்று முதல்வர் பதவி கொடுத்தவருக்கு EPS துரோகம் இழைத்திருக்கிறார். பொய்மையின் மொத்த உருவம் EPS என OPS கூறியிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுபாஷ் பேசுகிறார், கேட்கலாம். சுபாஷ், தற்போது இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் OPS அவர்களினுடைய அறிக்கையின் பின்னணி என்ன, அதற்கான காரணம் என்ன, விவரங்கள்?
நேற்று தினம் மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர், AIADMK பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் சேர்த்துக் கொள்ள முடியாது என்றும் அவர் பற்றி அவர் கட்சிக்கு துரோகம் செய்தவர் என்றும் சொல்லியிருந்தார். அதற்கு எதிர்வினை ஆற்றும் வகையில் 7 பக்கம் கொண்ட அறிக்கையை opanneerselvam முன்னாள் முதலமைச்சர் வெளியிட்டிருக்கிறார். அதில் துரோகம், பொய்மை, செய்நன்றி மறத்தல், வன்முறை ஆகியவற்றின் மொத்த உருவமாக விளங்குகிறார் எடப்பாடி பழனிசாமி. என்னை விசுவாசமற்றவன் என்று பேட்டியளித்திருப்பது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல் உள்ளது என்று சொல்லியிருக்கிறார். முதலமைச்சர் பதவி கொடுத்தவருக்கு துரோகம், பரிந்துரை செய்தவருக்கு துரோகம், 4 ஆண்டு காலம் ஆட்சிக்கு உறுதுணையாக இருந்தவருக்கு துரோகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தவருக்கு துரோகம் என சுயநலத்திற்காக பல துரோகங்களை செய்து கொண்டே எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய விசுவாசத்தை பற்றி பேச அருகதை இல்லை என்று கடுமையாக சாடியிருக்கிறார். அதே போல கடந்த 2019, அதே போல 2017ஆம் ஆண்டு நடந்த அரசியல் மாற்றங்களை நினைவு கூர்ந்து அப்பொழுது நிகழ்ந்த நிகழ்வுகளையும், அதே போல அண்மையில் 2022ஆம் ஆண்டு அவர் கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட பொழுது அப்பொழுது நடந்த நிகழ்வுகளையும், AIADMK தலைமை அலுவலகம் முற்றுகையிட்டப்பட்ட சம்பவங்களையும் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். இது போன்ற எல்லா விஷயத்திலையும் எல்லாருக்கும் துரோகம் செய்தவர் எடப்பாடி பழனிசாமி தான் என்று கடுமையாக சாடியிருக்கிறார். நான் எந்த நேரத்திலும் என்னை கட்சியில் சேர்த்துக் கொள்ளுமாறு கோரிக்கை வைக்காத நிலையில் என்னை கட்சியில் சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்று எடப்பாடி பழனிசாமி கூறுவது கேலிக்கூத்தாக உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தொண்டர்களுக்கான இயக்கம். இது குறித்து வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய சமயத்தில் என்னை பொறுத்தவரையில் எந்த காலத்திலும் நான் எடப்பாடி பழனிசாமியிடம் யாசகம் கேட்க மாட்டேன், எனக்கு அதற்கு அவசியமும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார் opanneerselvam. கட்சியை இணைவதற்கு நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறேன். அதுபோல எடப்பாடி பழனிசாமியும் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறாரா என்பதுதான் என்னுடைய கேள்வி என்று சொல்லியிருக்கிறார். நிரந்தர பொதுச் செயலாளர் என்று jayalalitha அவர்களே jayalalitha என்பதை மறந்து தொண்டர்களின் உச்சபட்ச பதவியை அடையாளமாக என்று விதிகளை மாற்றியும் சுயநலத்தையும் சர்வாதிகாரத்தையும் எடப்பாடி பழனிசாமி நான் எந்த கோரிக்கையும் விடுத்ததாக விடுக்காத நிலையில் என்னை சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்வது ஆணவத்தின் உச்சகட்டம் என்று கடுமையாக சாடியிருக்கிறார். அதே போல தலைமை மாற்றம் தேவை அதிமுகவுக்கு. ஏனால் தொடர்ச்சியாக தோல்விகளை சந்தித்து வரக்கூடிய அதிமுகவுக்கு முழு காரணமும் எடப்பாடி பழனிசாமி தான். ஆகையால் அவரது தலைமை மாற்றம் தேவை. அப்படி அவரே அதை ராஜினாமா செய்யவில்லை என்றால், தாமாக முன்வந்து பதவி விலகவில்லை என்றால் தொண்டர்கள் பொதுமக்கள் இணைந்து அதற்கான சூழ்நிலை உருவாகும் என்பதை சுட்டிக்காட்டி கடுமையான விமர்சனத்தை எடப்பாடி பழனிசாமி மீது வைத்திருக்கிறார் முன்னாள் முதலமைச்சர் opanneerselvam.